ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம புனித நிக்கோலாஸ் இவரை பற்றி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி எங்களோட யூடியூப் சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புனித நிக்கோலாஸ் அப்படிங்கிறவரு கிபி 4ஆம் நூற்றாண்டுல தற்போது துருக்கி அப்படின்னு சொல்லி அழைக்கப்படக்கூடிய மைரா அப்படிங்கிற ஒரு இடத்துல வாழ்ந்து வந்த ஒரு கிறிஸ்துவ பாதிரியார் தாங்க. தன்னுடைய சிறு வயதிலேயே பெற்றோரை இழந்திருக்காரு. அது மட்டும் இல்லாம இவரது குடும்பம் வந்து மிகவும் செல்வ செழிப்பு வாய்ந்த குடும்பமா இருந்திருக்கு. தன்னுடைய பெற்றோர்கள் இல்லாததுனால அந்த சொத்துக்கள் முழுவதும் புனித நிக்கோலஸ்க்கு தான் வந்திருக்கு. அது மட்டும் இல்லாம நிக்கோலஸ் வந்து ரொம்ப நல்லவரா இருந்திருக்காருங்க. அதுவும் ஏழைகளுக்கு வந்து உதவுறதுனா இவருக்கு ரொம்பவே பிடிக்குமா. முக்கியமா கஷ்டத்துல இருக்கக்கூடிய எல்லாருக்குமே ரகசியமா பரிசுகள் எல்லாத்தையுமே வாரி வழங்குவாராம். சரி, இந்த நிக்கோலஸுக்கும் Christmas தாத்தாவுக்கும் என்ன தொடர்பு இருக்குதுன்னு தெரியுமா? வாங்க அதை பத்தி பார்க்கலாம். அதாவது ஒரு ஏழை குடும்பத்துல 3 பெண்கள் வந்து வசிச்சுட்டு வந்திருக்காங்க. திருமணம் செய்து வைக்கக்கூடிய சமயத்துல அவங்களுக்கு வந்து போதிய பணம் இல்லாம ரொம்பவே கஷ்டப்பட்டாராம் அந்த நபர். இதனால தன்னுடைய 3 மகள்களையுமே விபச்சார வாழ்க்கையில தள்ளணும் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலையில இருந்திருக்காரு. இது எல்லாத்தையுமே தெரிஞ்சுக்கிட்ட புனித நிக்கோலஸ் என்ன செஞ்சிருக்காரு அப்படின்னா, தங்க கட்டிகள் அடங்கிய மூட்டையை எடுத்துட்டு வந்து அவங்க வீட்டினுடைய இந்த புகை போக்கியில வந்து போட்டுட்டு போயிட்டாராம். அது வந்து எதுல விழுந்தது அப்படின்னா, நெருப்பினுடைய அருகில காய்வதற்காக தொங்க விடப்பட்ட காலுறையில வந்து அது விழுந்துச்சாம். அவருடைய முதல் பெண்ணுக்கு மிகவும் நன்றாகவே திருமணம் நடைபெற்றதாம். அதே போல இரண்டாவது பெண்ணினுடைய திருமணத்திற்கு முன்னாடியும் இதே போல தங்க மூட்டைகள் வந்து அவருடைய வீட்டுல கண்டுபிடிக்கப்பட்டுச்சாம். இதையெல்லாம் தெரிஞ்சுக்கிட்ட அந்த நபர் இதை யாரு நம்மளுக்கு அழிச்சிட்டு போறாங்க அப்படின்னு சொல்லி கண்டுபிடிக்க தீர்மானிச்சாராம். அவருடைய கடைசி மகளின் திருமணத்திற்கு முன்னாடியும் இதே மாதிரி தங்க மூட்டைகளை வந்து புனித நிக்கோலஸ் புகை போக்கியில போடுறத அந்த நபர் வந்து பார்த்துட்டாராம். அந்த நபர் வந்து நிக்கோலஸினுடைய கால்களை இறுக்கமா பிடிச்சுக்கிட்டாராம். அவரை விடவே இல்லையா. அந்த நபர் பார்க்கும்போது புனித நிக்கோலஸ் வந்து மாறுவேடத்துல இருந்திருக்காரு. அதாவது இப்போ நம்ம எல்லாருமே கொண்டாடுற Christmas தாத்தா மாதிரி தான் இருந்திருக்காருங்க. அதனால அவருக்கு அடையாளம் தெரியாம இருந்திருக்கு. இறுதியா அவருடைய முகத்தை திறந்து பார்க்கும்போதுதான் அவருக்கு தெரிஞ்சிருக்கு அது புனித நிக்கோலஸ். இவருதான் Santa கிளாஸ் வேடத்துல வந்து நம்மளுக்கு இவ்வளவு நன்மைகளை செஞ்சிருக்காரு அப்படின்னு சொல்லி தெரிஞ்சுக்கிட்டாராம். புனித நிக்கோலஸ் வந்து ரொம்பவே வேண்டி கேட்டுக்கிட்டாராம். தன்னை பற்றிய உண்மை யாருக்கிட்டையுமே சொல்லக்கூடாது அப்படின்னு சொன்னாராம். இருந்தாலும் அவரை பற்றி அந்த ரகசியம் வந்து காட்டு தீ போல எல்லாரிடமே பரவ ஆரம்பிச்சுட்டான். அதுல இருந்து யாருக்கு இந்த மாதிரி பரிசு கிடைத்தாலும் அது வந்து Santa கிளாஸ் அளிச்சது அப்படின்னு தான் நம்புறாங்களாம். இப்படிதான் Christmas தாத்தா அப்படிங்கிற ஒரு வரலாறே உருவாகி இருக்குங்க. புனித நிக்கோலஸ் வந்து மிகவும் இளமையான வயதிலேயே மைராவினுடைய பிஷப்பா ஆகுனாராம். அது மட்டும் இல்லாம இவரு நிறைய அற்புதங்களையும் அதிசயங்களையும் செஞ்சிருக்காருங்க. அது எப்படி தெரியுமா? இவர் வந்து இறந்த குழந்தைகளுக்கு மீண்டும் உயிரை பெற்று தரக்கூடிய அபார சக்தியை பெற்றிருந்தாராம். அது மட்டும் இல்லாம கடல்ல மரணிக்கும் பல கடலோடிகளின் உயிர்களை காத்திருக்காராம்.
அதாவது ஒரு முறை கசாப்பு கடைக்காரனால வெட்டப்பட்டு உப்பு தொட்டியில போடப்பட்ட 3 குழந்தைகளை வந்து இவர் உயிர் பெற்றாராம். அது மட்டும் இல்லாம புனித நிக்கோலஸ் ஒரு முறை கடல் வழியே பயணம் செய்தப்போ அந்த கடல்ல ஏற்பட்ட ஒரு பயங்கரமான புயல் அந்த கப்பலை மூழ்கக்கூடிய நிலைமை ஏற்பட்டிருக்கு. இதனால பயந்து போன அந்த மாலுமிகள் என்ன செய்யறதுனே தெரியாம இருந்திருக்காங்க. புனித நிக்கோலஸ் செய்த ஜெபத்தால அந்த புயலும் அடங்கிச்சான். இதனால புனித நிக்கோலஸ் வந்து மாலுமிகளினுடைய பாதுகாவலராக அழைக்கப்பட்டார். அதுக்கப்புறம் நடந்த இன்னொரு அதிசயம் என்னன்னு தெரியுமா? பேரரசர் கான்ஸ்டன்டின் உத்தரவின்படி தேச துரோகத்திற்காக 3 ஏகாதிபத்திய அதிகாரிகள் மீது பொய்யாக குற்றம் சாட்டப்பட்டு அவர்களுக்கு மரண தண்டனை விதிக்கப்பட்டிருந்துச்சாம். அந்த 3 அதிகாரிகளுமே சிறையில அடைக்கப்பட்ட அந்த இரவுல கடவுள்கிட்ட நிக்கோலஸ் வழியாக பரிந்துரை செய்யணும்னு சொல்லி ஜெபம் செஞ்சாங்களாம். அந்த சமயத்துல அதே இரவுல அரசியும் பேரரசரும் ஒரே மாதிரியான கனவுகளை கண்டாங்களாம். அந்த கனவுல வந்து நிக்கோலஸ் அந்த 3 அப்பாவிகளையும் விடுவிக்க உத்தரவு இட்டாராம். மறுநாள் காலையில கான்ஸ்டன்டைன் மற்றும் ஃபரிக்ஃபெக்ட், அதாவது அவரது மனைவி, இருவருமே தங்களுடைய கனவுகளை பகிர்ந்து பேசிக்கிட்டு இருந்தப்போ தங்கள் இருவருக்குமே ஒரே மாதிரியான கனவுகள் வந்ததை நினைச்சு ரொம்பவே ஆச்சரியப்பட்டாங்களாம். அதுக்கப்புறமா அந்த குற்றம் சாட்டப்பட்ட அந்த 3 அதிகாரிகள் கிட்ட வந்து விசாரணை செஞ்சப்போ தங்களுடைய சார்பா தாங்கள் தான் நிக்கோலஸை வந்து பரிந்துரை செய்ய சொல்லி கடவுள்கிட்ட ஜெபம் செஞ்சோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறமா அந்த 3 அதிகாரிகளுமே விடுவிக்கப்பட்டாங்களாம். ஏன் எல்லாருமே நிக்கோலஸ் கிட்ட ஜெபம் செஞ்சிருக்காங்க அப்படின்னா, அவர் வந்து மிகவும் இரக்க குணம் கொண்டவராகவும் எல்லாருக்கும் தாராளமா உதவி செய்யக்கூடியவராகவும் முக்கியமா சிறந்த நீதியோடைய தந்தையாகவும் விளங்கியிருக்காருங்க. புனித நிக்கோலஸ் நிகழ்த்திய மற்றொரு பேரதிசயம் என்ன தெரியுமா? அதாவது புனித நிக்கோலஸ் மைராவினுடைய ஆயரா இருந்த சமயத்துல அந்த பகுதியில மிகப்பெரிய பஞ்சம் ஏற்பட்டுச்சாம். மக்கள் வந்து உணவுக்கே மிகவும் கஷ்டப்பட்டாங்களாம். இந்த சமயத்துல கோதுமைகள் நிறைந்த ஒரு கப்பல் வந்து மைராவிற்கு வந்து கொண்டு இருந்துச்சாம். இந்த தகவல்களை தெரிஞ்சுக்கிட்ட நிக்கோலஸ் வந்து அந்த கப்பலினுடைய மாலுமிகளை சந்திச்சு மக்களுக்கு வந்து 2 ஆண்டுகளுக்கு உணவளிக்கக்கூடிய போதுமான அளவு கோதுமையை தரும்படி கேட்டுக்கிட்டாராம். ஆனா அந்த மாலுமிகள் வந்து கொடுக்கவே இல்லையா. ஏன் அப்படின்னா தங்களுடைய பேரரசர்கிட்ட அவங்க வந்து கணக்கு காட்டணுமா, அதனால தர மறுத்துட்டாங்களாம். இருந்தாலும் நிக்கோலஸ் வந்து அவங்கள சமாதானப்படுத்தினாராம். நீங்க வந்து இப்ப எனக்கு கொடுத்தீங்க அப்படின்னா நீங்க உங்க பேரரசர்கிட்ட கணக்கு காட்டும் போது நிச்சயமா அது குறைவுபடவே செய்யாது அப்படின்னு சொன்னாராம். அதுக்கப்புறமா ஒரு வழியா அவங்களும் கோதுமைகளை அவர்கிட்ட ஒப்படைச்சிட்டாங்களாம். இறுதியா தங்களுடைய பேரரசர்கிட்ட வந்து கணக்கு காட்டுனப்போ அவங்க எந்த அளவு எடை உள்ள கோதுமைகளை ஏற்றி கொண்டு வந்தாங்களோ அதே அளவு கோதுமைகள் வந்து அந்த கப்பல்ல இருந்துச்சாம். கொஞ்சம் கூட குறைவுபடவே இல்லையாங்க. நிக்கோலஸ் வந்து டிசம்பர் 6 கிபி 343 வந்து இறந்திருக்காரு. இவர் இறந்ததுக்கு அப்புறமா அவருடைய எலும்புகள்ல இருந்து மன்னா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு தூய நீர் வந்து வெளிவருதாம்.
இந்த நீர் வந்து அவருடைய எலும்புகளுக்கு உள்ள போகக்கூடிய வழியும் இல்லை, வெளியே வர்றதுக்கான வழியும் இல்லை. இருந்தாலும் அவருடைய எலும்புகள்ல இருந்து மிகவும் அதிசயமான முறையில் இந்த தூய நீர் வந்து வெளிவருதாங்க. புனித நிக்கோலஸ் உயிரோடு இருக்கும்போது நிகழ்த்திய பேர் அதிசயங்களை தாண்டி அவர் இறந்துக்கு அப்புறமா கடவுள் அவர் வழியாக நிகழ்த்தக்கூடிய மிகப்பெரிய அதிசயமா இது காணப்படுது. இந்த வீடியோவை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. இது போன்ற மேலும் பல வீடியோக்களை காண எங்களோட யூடியூப் சேனலுக்கு மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.